OH CINEMA நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் சினிமாவின் சரித்திரத்திலே பல கதாநாயக நடிகைகள் இருந்திருக்கிறார்கள். அவர்களிலே ஒரு முக்கியமான இடம் சரோஜா தேவி அவர்களுக்கு உண்டு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஒரு காமெடி சீனில் தங்கவேல் சொல்லுவார், சாதாரண ரோஜா அல்ல சரோஜா என்று சொல்லுவார். அதுபோல அவர்கள் சாதாரண ரோஜா அல்ல என்கின்ற முறையிலே அவர்களுடைய நடிப்பு பரிமாணம் ஏற்பட்டது. ஏன்னா வெறும் முகத்தை மட்டும் பார்த்து ஆளை மட்டும் பார்த்து சொல்ல முடியாது. எப்படி அமைகிறது அந்த அவர்களுடைய முகத்திலே எப்படிப்பட்ட உணர்வுகள் வெளியிலே வருகின்றன, அதை வச்சு தான். சும்மா ஒரு அழகு ஒரு தோல் அப்படி இல்லை. அதில் அது எந்த மனித பண்புகளை அது பறைசாற்றுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையிலே சரோஜா தேவி அவர்களுக்கு அபிநய சரஸ்வதி என்கின்ற பெயர் வந்தது. சரஸ்வதினா கலைவாணி, கலைகளுக்கெல்லாம் தலைவி, தெய்வம். அபிநய சரஸ்வதி. அபிநயம் அப்படின்னா அது அபிநயம்ங்கிறது தமிழில் நடனத்தோடு பட்டாலும் அபிநயம்னா என்னன்னா நடிப்பு. நடிப்புல சரஸ்வதி, நடிகையர் திலகம், நடிகர் திலகம்ங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு பேர். அவங்க சொல்லுவாங்க, சொன்னாங்க மாதிரி சிவாஜி சைடில் அப்படி என்ன நீ பெரிய கண்ணை வச்சுக்கிட்டு சைட்லேருந்து பார்த்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லுவார். அவரை நான் தமிழ் பேசும்பொழுது என்ன எல்லாம் தமிழா அப்படின்னு கிண்டல் பண்ணிவிடுவார். அப்படி தான் சொன்னாங்களே தவிர அது ஏதோ கன்னடத்து பைங்கிளி என்று அவங்களுக்கு ஒரு பெயர். இந்த பைங்கிளி, கன்னடத்து பைங்கிளி. அப்போது கிளினா கிளி பேசுவது போல் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்க பேசுறது ஒரு மழலை மொழியாக இருந்தாலும் அது தமிழ் கொஞ்சம் ஒரு புதுமையாக கன்னடத்து அமைப்பிலே வந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நல்லா பேசிட்டாங்க. பல படங்களில் முக்கியமான வசனங்கள்லாம் எளிதாக அழகாக பேசிவிட்டார்கள். அப்படி பார்த்தா சாதாரணமாக சொல்கிறேனே, நான் என்ன சொன்னேன், ஒரு நடிகையிடம் இருந்து எந்த விதமான உணர்வுகள் வெளிப்படுகின்றன இப்போது அவங்களே பாடின பாடெல்லாம் இருந்தால் கூட பாகப்பிரிவினை அப்படிங்கிற படத்தில் ஒரு கை ஊனமாக காலும் சரியாக இல்லாமல் இருக்கிறவனை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அது நல்லா தான் பிறக்குது. அப்போ இருக்கும் பொழுது அந்த பாட்டில் ஏன் பிறந்தாய் மகனே அப்படிங்கிற பாட்டில் சிவாஜி டிஎம்எஸ்னுடைய குரலை பாடுவார். மண் வளர்த்த பொறுமையெல்லாம் மனதில் வளர்த்தவளாய் கண் மலர்ந்த பெண்மயிலை நான் அடைந்தேன். நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மகனே. மண் வளர்த்த பொறுமையெல்லாம் மனதில் வளர்த்தவளாய். உன்னுடைய அம்மா அந்த குழந்தைகிட்ட சொல்றார், உன்னுடைய அம்மா மண் வளர்த்த பொறுமையெல்லாம் மனதில் வளர்த்தவளாய் கண் மலர்ந்த பெண் மயிலை நான் அடைந்தேன். நான் ஒரு கை ஊனமா இருக்கலாம், என் உள்ளம் ஊனமாக இல்லை, என்னுடைய உறுதி ஊனமாக இல்லை. ஆகவே நீ வளர்ந்து பெரியவனாகிற வரை உன்னுடைய தாய் இருக்கிறாளே, என்னுடைய மனைவின்னு கூட சொல்லலை, அவளுக்கு பக்கபலமா இருப்பேனா அப்படின்னு ஒரு கதாநாயகன் சொல்லக்கூடிய அளவிலே அந்த கதாநாயகியினுடைய குணச்சித்திரம் அமைந்திருக்கிறது என்றால் எந்த அளவுக்கு போகும் பாருங்க. அந்த ஒரு அவங்களுடைய தோற்றத்தோடு இந்த குணங்கள் எல்லாம் போகின்ற பொழுது அது மக்கள் அப்படியே அதை விரும்பிடுவாங்க. இந்த மாதிரி எத்தனையோ ஒரு பாடலா இரண்டு பாடலா எத்தனையோ பாடல்கள். ஒரு பா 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 வரிசை படத்தில் தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டது. இனிமையான எளிமையான பாடல் வரிகள், ஆழமான பாடல் வரிகள், அற்புதமான மெட்டமைப்புகள், அந்த பாடல் வரிகளுக்கும் மெட்டமைப்புக்கும் ஏற்ற அற்புதமான இணைப்பு, வாத்திய இசை என்றெல்லாம் அந்த பாலும் பழமும் அதில் கடைசியில் வந்த படம் பாவ மன்னிப்பு, பாசமலர், பாலும் பழமும்ல கதாநாயகி. அதில் அற்புதமான பல பாடல்கள். ஆலய மணியின் ஓசையை நான் கேட்டேன், அருள்மொழி கூறும் பறவைகள் ஒலி கேட்டேன், என் இறைவன் அவனே அவனே என்று பாடும் மொழி கேட்டேன். ரொம்ப இதெல்லாம் அள்ளி கொண்டு போகக்கூடிய பாடல்கள். அந்த தோற்றமும் அவர்களுடைய பி சரோஜாதேவியினுடைய அந்த தோற்றம் என்னன்னா, அது சரியான வயது, சரியான காலம், சரியான நேரம், சரியான நடிப்பு, சரியான பாத்திரம்ல இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால அது அப்படியே நிரந்தரமாக கிளாசிக் ஆகிடும்.
என்ன அது போன்ற அமைப்புகளில் இதே மாதிரி எப்படி ஒரு பாலும் பழமும் அதிலெல்லாம் வந்து ஒரு இசை வந்ததோ, அப்போ கேவி மகாதேவன் ஒரு காலத்தில் இளையராஜான்னா இளையராஜாவுக்கு போட்டியாக யாரும் கிடையாது. அப்புறம் ரஹ்மான் வந்தார்னா ரஹ்மான் தான் முதல்னு இருந்தது. ஆனால் 60கள் எப்படி இருந்ததுன்னா விஸ்வநாதன் ஒரு பக்கம்னா ஒரு பக்கம் மகாதேவன். அப்போ பார்க்கும்பொழுது அவர் என்ன பண்ணார், இந்த மாதிரி மெல்லிசை இப்படி ஆகிவிட்டதா என்று சொல்லி அவர் என்ன பண்ணார், சிரித்து சிரித்து என்னை சிறையில் இட்டாய், கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய், நினைத்து நினைத்து நெஞ்சில் அடைத்து விட்டாய், பக்கம் நெருங்க நேர். அப்படியே ஒன்று ஒன்றும் அதெல்லாம் அப்படியே ஒரு அழகாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அழகு. இதெல்லாம் வந்து எவ்வளவு 65-70 வருஷம் ஆக போகுது. இந்த பாடல்கள் எல்லாம் ஒரு 2 மணி நேரத்தில் மெட்டமைச்சு 3 மணி நேரத்தில் பாடப்பட்ட பாடல்கள். அப்படி இருந்தாலும் ஒரு 20 நாள் ஒரு மாதத்தில் எடுக்கப்பட்ட படங்கள். ஆனால் மறக்கவே முடியல. ஏன்? அது விரைவாக வேகமாக செய்தாலும் அதில் உள்ள விஷயம் இருப்பது போல் செய்திருக்கிறார்கள். இந்த மாதிரி பாடல்கள்லாம் எம்ஜிஆருக்கு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நூற்றுக்கணக்கான அப்படி வந்தால் எப்படி வரும்? உன்னை பார்த்தா என்ன வரும்? பாட்டு வரும். இந்த பாட்டு வருங்கிறதே எவ்வளோ விதத்தில் வரும் பாருங்க. பாட்டு வரும், பாட்டு வரும், உன்னை பார்த்து கொண்டிருந்தால் பாட்டு வரும், அதை பூங்குயில் கூட்டங்கள் கேட்டு வரும், அதை கேட்டு கொண்டிருந்தால் ஆட்டம் வரும், அந்த ஆட்டத்தில் பொன்மையில் கூட்டம் வரும், பாட்டு வரும். இதுக்கெல்லாம் இந்த மாதிரியான பாடிடலாம் அழகா, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வரிகளுக்கு பொருந்துற மாதிரி அழகும் இளமையும் பொருந்தி இருக்கக்கூடிய நடிகையாக இருந்து நடிப்பையும் வெளிக்காட்டி அது கொண்டு வருவது மிக மிக ஒரு கஷ்டமான வேலை. ரொம்ப ஒரு பின்னாளில் கண்ணதாசனோட பாடல் எழுதி பின்னாளில் இளையராஜா வருவதற்கெல்லாம் அன்னக்கிளியெல்லாம் எடுத்த பஞ்சு அருணாச்சலம் இருக்கிறாரே, அவர் எழுதின ஒரு பாட்டம், பொன்னெழில் பூத்தது புதுவானில் வெண்பனி தூவும் நிலவேனில் என் மன தோட்டத்து வண்ண பறவை சென்றது எங்கே சொல் சொல் சொல். ரொம்ப அருமையான எம்ஜிஆருக்கு கலங்கரை விளக்கத்தில் அமைந்த அப்படிப்பட்ட பாடல்கள். இப்படி எத்தனையோ பாடல்களில் அவங்க சரோஜா தேவி பாடல்களை நான் ஏன் சொன்னேன் அப்படின்னு கேட்டால், அந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் சாதாரண ஒரு இந்த படம் இருவர் உள்ளம் அப்படிங்கிற படம். அந்த படத்தில் என்னன்னா, ஒரு ஆண் பல பெண்களோடு எப்பொழுதும் ஒத்தர மாதிரி மாறி மாறி எத்தனை மலர்கள் தாவும் பட்டாம்பூச்சி மாதிரி தாவிக்கிட்டே இருக்கிற ஆள். அப்படியே அதில் வந்து அவர் படுற கஷ்டம்தான் காமெடி இருவர் உள்ளத்தில் ஆரம்பத்தில். அப்படிப்பட்ட இடத்துல பாடும் பொழுது அவர் ஏமாற்றி ஒரு பொண்ணை வந்து நல்ல நாணயமான மானமுள்ள ஒரு பெண், நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு பெண் பார்த்து கண்கெதிரே தோன்றினாய், கனிமுகத்தை காட்டினாய், ஆற்றினாய், அறை ஏமாற்றினாய், இன்று கண் எதிரே தோன்றினாய் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் பூ போன்ற பார்வையும் நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும் துள்ளி வரும் நாணமெனும் போர்வையும் சுற்றி பின்னலிட்ட கூந்தல் எனும் தோகையும் கொண்டு இன்று கண்கெதிரே தோன்றினாய். அப்படியே எப்படி காட்டுற மாதிரி இருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட இடத்துல அந்த பெண்மணி என்ன நினைப்பாள் என்றால், இவன் ஏமாற்றுக்காரன், ஏமாற்றி என்னை தன்னுடைய வலையிலே சிக்க வைத்து இவன் நல்லவன் போல் நடித்து கொண்டிருக்கிறான். அதெல்லாம் பாடும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு, இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா, இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா, உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா, உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா, விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா என்றெல்லாம் தோன்றாது. கசப்புணர்வை இவ்வளவு இனிமையாக வெளிப்படுத்துகிற பாடல். அந்த படத்துல அப்படி அந்த இருவர் உள்ளம்ல அந்த விஷயத்தை அவங்க வெளிப்படுத்துகிற முறை இருக்கிற ரொம்ப அழகான முறையிலே வெளிப்படுத்தினார்கள், வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார்கள் ரொம்ப நாள் வரைக்கும். அவங்க வந்து ஏறக்குறைய 200 படங்கள் தமிழில் இவ்வளவு பெரிய வெற்றி. ஆரம்பத்திலேயே தெலுங்கு, கன்னடம், கன்னடத்துலேருந்து அவங்க வந்தவங்க கன்னடத்தில். அது மட்டுமல்ல, ஹிந்தியில் கூட பெரிய பெரிய ஹிந்தி ஹீரோக்களோடலாம் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அற்புதமாக நடித்த ஒரு பெண்மணி இந்த பெண்மணி. இவங்க பெங்களூரில் பிறந்தவர். பெங்களூரில் பிறந்த இவருக்கு 17வது வயசுல யாருன்னா ஹொன்னப்ப பாகவதர் அப்படிங்கிறவர் மகாகவி காளிதாசன் படம் எடுத்தார். அவர் வந்து தமிழெல்லாம் வந்து 1937லேயே அம்பிகாபதி படத்தில் ஒரு பாடல் பாடுவார். அப்படியெல்லாம் பாடி பாகவதருக்கு பிறகு நிறையா தமிழ் படங்கள் எல்லாம் நடித்தவர், தமிழ் படத்தை தயாரித்தவர், அப்படியெல்லாம் இருந்தவர். மகாகவி காளிதாசுங்கிற கன்னட படம் எடுக்கும் பொழுது பி சரோஜாதேவிக்கு 17 வயசு, 17 வயசுல அறிமுகப்படுத்தி, கதாநாயகியாக அறிமுகப்படுத்தி அந்த படம் விருதுகளை பெற்றதோடு மிகப்பெரிய நன்றாக முதல் படத்திலேயே 17 வயசுலேயே சரோஜா தேவிக்கு வெற்றி. இப்படி இருக்கும் பொழுது அவங்க அடுத்தது பாண்டுரங்க மகாத்மியம்னு என்.டி. ராமாராவோட தெலுங்குல நடிச்சு, அந்த பாண்டுரங்க மகாத்மியம் வேற எதுவும் கிடையாது, எம்.கே. தியாகராஜ பாகவதருடைய மிகப்பெரிய வெற்றியான ஹரிதாஸ் என்கின்ற படத்தினுடைய கதை தான். அதில் ஹரிதாஸ் படத்தில் டி.ஆர். ராஜகுமாரி நடித்த வேடத்தில் இந்த படத்தில் பாண்டுரங்க மகாத்மியத்தில் தெலுங்குல என்டிஆரோட சரோஜா தேவி நடித்தாங்க. இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது தமிழில் அவங்களுக்கு 2-3 வாய்ப்புகள்லாம் சின்ன சின்ன படங்களாக கிடைச்சது. அப்படி கிடைக்கும் பொழுது தான் இன்னொரு படம் அவங்களை யார் அந்த மகாகவி காளிதாஸை பார்த்த அப்புறம் கே சுப்பிரமணியம், அதாவது தமிழ் சினிமாவினுடைய தந்தை என்று கூறக்கூடிய அளவில் மிகப்பெரிய அளவில் 30களிலிருந்து இருந்தவர், பாகவதரெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணவர், சுப்பலட்சுமியை இன்ட்ரடியூஸ் பண்ண, MS சுப்பலட்சுமியை இன்ட்ரடியூஸ் பண்ணவர், அவங்க இவங்களை வச்சு அவர் வந்து படம் வந்து எடுத்தார். அந்த படத்தினுடைய பெயர் என்னன்னா கச்ச தேவயானின்னு 41ல் டிஆர் ராஜகுமாரியை வச்சு எடுத்ததை அவர் இவங்களை போட்டு வச்சு எடுத்தார். இப்படியெல்லாம் எடுத்து அவங்க முன்னேறி பிரமாதமாக வந்தாங்க. எம்ஜிஆர் வந்து நாடோடி மன்னனில் கூப்பிட்டு வந்தார். அப்புறம் மேல் நோக்கி ராக்கெட்டு பயணம் தான் அவங்களுக்கு. ஆனால் இந்த கச்ச தேவயானிங்கிறது மகாபாரதத்தில் வரக்கூடிய உன்னதமான ஒரு கதை, அற்புதமான கதை. அந்த கதையில் தேவயானியாக இவங்க நடித்த பொழுது ஒரு பெரிய ப்ராப்ளம் அவங்களுக்கு வந்தது. என்னன்னா, அவங்களுடைய மேல் உதட்டுக்கு மேலேயும் இந்த மூக்குக்கு கீழேயும் ஒரு மிகப்பெரிய பரு வந்து அவங்கள நடிக்க முடியாமல் ஒரு கேமராவில் எடுத்தால் ரொம்ப இதுவாக தெரிகிற மாதிரி இருந்தது. சுப்பிரமணியத்துக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. கே சுப்பிரமணியத்துக்கு அவர் என்ன பண்ணார், அப்புறம் இந்த நம்மளுடைய ஸ்பென்சர்னு மவுண்ட் ரோடு அண்ணா சாலையில் ஸ்பென்சர்னு இருந்தது, ஸ்பென்சர் பிளாசான்னு இப்போவும் இருக்குது. முன்ன வந்து பழைய கட்டடம் இருந்தது. அப்போ அந்த கட்டடத்துக்கு எதிர்க்கத்தில் அகர்ச்சந்த் மன்முல் அப்படின்னு ஒரு மேங்ஷன் ஒன்று இருக்குது. அதில் கோஷி கோஷின்னு டாக்டர், இதெல்லாம் யாருக்குமே தெரியாத விஷயங்கள் சொல்கிறேன், டாக்டர் கோஷி அப்படிங்கிறவர் அங்கே இருந்தார். அவர்கிட்ட அழைத்து சென்று இந்த பருவுக்கு உடனே ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பல நாள், ஏறக்குறைய ஒரு வாரம் அங்கே அவங்களை அழைத்து சென்று அதை அவர் எப்படியோ முழுமையாக அகற்றி விட்டார். இதை அகற்றிய பிறகுதான் அவருக்கு வந்து அவங்களுக்கு வந்து கச்சதேவயானியிலே கே சுப்பிரமணியம் அவங்கள போட்டு எடுத்தார். கே சுப்பிரமணியம் எடுக்கிறத பார்த்து தான் எம்ஜிஆர் அவங்களை பார்த்தவுடன் இவங்களை வந்து நான் என்னுடைய நாடோடி மன்னனில் போட்டுக்கிறேன் என்று சொன்னது. இதுக்கெல்லாம் அந்த பரு அகற்றப்பட வேண்டிய ஒரு காரணம் இருந்தது.
இதுக்கு நான் எப்படி சொல்கிறேன் இதை அப்படின்னா, அவங்கள இந்த கச்சதேவயானி படத்துக்கு கெய்டி தியேட்டர்னு மிக பழமையான தியேட்டர் சென்னை நகரத்தில், அதனை லீஸு எடுத்து அதனுடைய முதலாளியாக இருந்தவர் சிதம்பரம் செட்டியார்னு ஒருத்தர். அவர் வந்து பணம் போட்டிருந்தார் கச்சதேவயானியில். அவர் வந்து தன்னுடைய 2 நபர்களை அனுப்புவார் கே சுப்பிரமணியன்கிட்ட, எப்படி படம் போகுது பார்த்துக்கோ, எடுக்கிறாங்க பார்த்துக்கோன்னு. அதில் இசை அறிஞர் BM Sundaram என்கின்ற ஒரு பெரியவர், இசை அறிஞர் அவர், ஆராய்ச்சியில் இசை ஆராய்ச்சியில் அப்படிப்பட்டவர் என்னிடம் தெரிவித்த இந்த விஷயங்கள், அந்த பருவை எடுத்த பிறகுதான் அவருக்கு அந்த கச்சதேவயானியில் வாய்ப்பு கிடைத்து அதன் பிறகு நாடோடி மன்னனில் மிகப்பெரிய அளவிலே அவர் முன்னுக்கு வந்து 1 2 3 என்று அப்படியே சிகரத்தை நோக்கி அவர் சென்று விட்டார் என்கின்ற கதை யாருக்கும் தெரியாத புதிய அவர் சிகரத்தை அடைந்த எல்லோருக்கும் தெரியும். அது போகும் பொழுது என்ன தடை வந்தது, அந்த தடை எப்படி நீக்கப்பட்டது என்பதை சொல்லுகின்ற ஒரு முறையாக நான் இதை உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.